தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில், அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து 5ஆம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வக்கர காலம்னு பேர். இந்த வக்கர காலத்தில் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த 2024வது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போகிறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரி, அக்டோபர் 10ஆம் தேதி விடியற்காலை 12:30 மணி வாக்கில், 12:30லேருந்து 1 மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலே நடக்கிறது. ரிஷபராசிலே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி 3ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி 3ஆம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி 4 மாதங்கள் இல்லை 5 மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி 5 மாசத்துக்கு தான். ஆனால் முதல் 6 மாதங்கள் 7 மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி 4 மாதங்கள் 5 மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், 2 வக்கர கிரகம் 2 விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில பின்னோக்கி நகர்றாரு. இதனால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக விரையாதிபதி வக்ரம் அடைவதுங்கிறது வந்து சில செலவுகளை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு நற்செய்திகள் வரும். நீ மீண்டும் தாயகம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து temporary, it will be a temporary stint, you will not permanently settle here. வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது திடீர் அழைப்பாக இருக்கும். திடீர்னு வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சங்கடமான நிகழ்வுகள் நடந்தால் அர்ஜென்ட்டில் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் உங்களுடைய வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வை கொடுக்காமல் தடுத்து கொண்டிருந்த நபர்கள் மூலமாக அவர்களே உங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய வகையில் தான் இந்த வக்கர பயிற்சிங்கிறது இருக்கும். அதாவது குரு பின்னாடி போனால் பின்னாடி நகர்ந்தால் என்ன பலனோ அந்த பலன் தான் இப்போது பின்னாடி நகர்வதுங்கிறது வந்து he is moving towards his previous position. 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாகக்கூடிய வகையில், ஆனால் 5ஆம் இடத்திலே தான் இருப்பார். ஸோ 4ஆம் இடத்துக்கு போனால் என்ன பலனை கொடுப்பாரோ அப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பார். 4ஆம் இடத்துல போனார்னா அவர் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை தருவார், உத்தியோக வளர்ச்சியை தருவார், உத்தியோகத்தில் இடமாற்றத்தை ஏற்படுத்துவார், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய கடன் மூலமாக லாபங்கள் பெருகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ராசிக்கு குரு பார்வை இருக்கு, வக்ர குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால உங்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும். இந்த அவுட் ஆஃப் the box திங்கிங்னு சொல்லுவாங்க. அதாவது வித்தியாசமான முறையில் யோசனை செய்து செயல்படுத்துவது. இந்த குதர்க்க எண்ணங்கள்லாம் இப்போ தோன்றும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. படிக்கின்ற குழந்தைகள் வித்தியாசமான படிப்பின் மூலமாக, வித்தியாசமான அறிவு பயன்பாட்டின் மூலமாக வெற்றிகளை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இத்தனை நாளாக வந்து வேலையில் இருந்தேன் சார், இப்போ நான் வந்து புதுசாக வியாபாரம் துவங்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் சுய முயற்சி வெற்றி தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் புதிய வியாபாரம் துவங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மகர ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும் சொன்னேன். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்பட்டிருக்கும். வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் சாதகமாக இருக்குது. தொழில்துறையினர், வியாபாரிகள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு விமோசனம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த 4.5 மாதங்கள் இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த ராசியில், மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல 2ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் 14ஆம் தேதி. அவர் 3ஆம் இடத்துக்கு பயிற்சியானால் என்ன நற்பலன்களை கொடுப்பாரோ, வெற்றி வாகையை சூட வைப்பாரோ அதை நவம்பர் 14லேருந்து கொடுப்பாரு. அந்த சமயத்தில் உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஆரோக்கிய முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு குருவும் சனியும் சாதகமாக செயல்படுவார். ஸோ மொத்தத்தில் இந்த குரு வக்ர பயிற்சியானது உங்களுக்கு அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது இந்த ஈராக் வார் நடந்தப்போ என்னன்னா, எண்ணெய் கிணறு எரிஞ்சிட்டே இருக்கும். அதை அணைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல ஒரு வெடியை வெடிக்க செய்து அதுக்கப்புறமா அணைச்சாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையில் இன்னொரு பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு 12 ராசிக்காரங்களும் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். கூடவே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து நவகிரகத்தில் இருக்கும் வடக்கு நோக்கி இருக்கும் குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் பல அதிகரிக்கிறதுக்கு அந்த குருவின் அருள் துணை இருக்கும். முடிஞ்சதுன்னா உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் குறிப்பாக நீங்கள் எல்கேஜி யூகேஜி ப்ரிப்பரேட்டரி ஸ்கூல்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம், ப்ரிப்பரேட்டரி ஸ்கூலில் படிக்கும் பொழுது உங்களுக்கு ஆசிரியராக இருந்த அந்த ஆசிரியர் நல்ல ஆசிரியர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுங்க. அவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, அவங்கள பாதுகாக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் படித்த பள்ளிக்கூடங்களுக்கு உதவி செய்து வாருங்கள். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். நன்மைகள் பல அதிகரிக்கிறதுக்கு குருவை வழிபட்டு வாருங்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த குரு வக்ர காலம், அதாவது அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.